பவித்ரா, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா என்ன, ஒரு நெக்லஸ் ரேஞ்சுக்கு வாங்கி தருவேன்னு நினைச்சேன். மோதிரத்தோட சின்னதா முடிச்சிட்ட. பாவம், இப்போ உன்னால அவ்வளவுதானே முடியும். நீ கல்யாணமாகி போனதும் அடுத்த வருஷம் எங்க வெட்டிங் டேவை ஜமாய்ச்சிடலாம். உன்கிட்ட கேக்குறதுக்காக நான் தனியா ஒரு லிஸ்டே போட்டு வச்சிருக்கேன்.
அண்ணே, நானும் வந்ததுல இருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு வெட்டிங் டே அதுவுமா சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு ஏன் முகத்தை உம்முன்னு வச்சிட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
போனஸ் பிரச்சனையில் கம்பெனியை லாக் அவுட் பண்ணிட்டாங்க பவி. கம்பெனியை எப்போ திறப்பாங்கன்னே தெரில பவி.
சம்பளமும் வராது, வர இருந்த போனஸும் வராது. அந்த கவலை துளி கூட இல்லாம வெட்டிங் டே அது இதுன்னு உனக்கு செலவை இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கா.
மாமாவும் அண்ணனும் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? நீ எப்பேற்பட்ட இடத்துக்கு கல்யாணமாகி போக போற. தேவ் எவ்ளோ பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. அவர்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொன்னா இவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துருவாரு. பவி, நாளைக்கு நீ ஆபீஸ்க்கு போகும்போது என்னையும் கூட கூட்டிட்டு போ. நீ கேட்டா கூட சின்ன வேலைய போட்டு கொடுத்துருவாங்க. நானே அவர்கிட்ட பேசி பெரிய சம்பளத்தோட பெரிய வேலைய கேட்டு வாங்கிக்கிறேன். இவங்களுக்கு லைஃப என்ஜாய் பண்ண தெரியல பவி. எந்நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. பெருசா ஆசைப்படணும் பவி, அப்பதான் அதுல பாதியாவது நமக்கு நடக்கும். வாங்க.
எப்படி பேசிட்டு போறா பாத்தியாமா? எனக்கு என்னவோ இவ உன் மானத்தை வாங்கிடுவான்னு நினைக்கிறேன். இவகிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாயிருமா.
நிஷா குட்டி எங்க இருக்கீங்க? நிஷா,
டாடி
அடடடடடடடே, வா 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 வா. எப்போ வந்தீங்க ஸ்கூல்ல இருந்து?
இப்பதான்
இப்பதான் வந்தீங்களா?
பத்மினி ஆண்டி தான் என்ன ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்தாங்க.
ஓஹோ அப்படியா?
ம்
ஆமாண்டா, அப்பாவுக்கு தான் உன்னை கவனிக்க நேரமே இல்லடா. இப்போ எப்படி படிக்கிறீங்க?
ம் பத்மினி ஆண்டி வந்ததுக்கு அப்புறம் நான் நல்லா படிக்கிறேன் டாடி.
ம், என் செல்லம்.
ஆண்டி எனக்கு அப்படி சொல்லி தராங்க.
அப்படியா? சரி சரி சரி.
இந்த மிட்டம்ல நான் தான் கிளாஸ் ஃபர்ஸ்ட் எடுப்பேன்.
ஆ, கங்க்ராச்சுலேஷன். இனிமே டேடிக்கு நிஷா குட்டி பத்தி கவலையே கிடையாது. ஆ வாங்க பத்மினி.
Sir coffee.
இந்த வேலையெல்லாம் நீங்க எதுக்கு பாக்குறீங்க? நீங்க இங்க குழந்தைய பாத்துக்கிறதுக்கு மட்டும்தான் வந்திருக்கீங்க.
இல்லை சார், நிஷாவை ஸ்கூல்ல விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு எந்த வேலையும் இல்லை. நான் நல்லா சமைப்பேன் சார். நானும் கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறேனே, எனக்கு டைம் பாஸ் ஆகும் சார்.
அப்படின்னா சரி, அதுக்காக மொத்த வேலையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சும்மா உட்காந்துக்கிட்டு உங்களையே வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் சரிங்க சார், காஃபி எடுத்துக்கோங்க
ம், thank you. செல்லம் காஃபி குடிக்கிறியா?
இல்ல வேணாம் டாடி.
சார்.
ம்.
அப்புறம் இன்னைக்கு நான் என் காலேஜ் மேட் ஒருத்தியை சந்திச்சேன் சார்.
ஓ அப்படியா?
ம் ஆமாம் சார். நிஷாவை ஸ்கூல்ல விட்டுட்டு திரும்ப வந்துட்டு இருக்கும்போது அவளே பார்த்து என்னை கூப்பிட்டு பேசினா.
ஓ
அவ எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு சார். ஹாஸ்டல்லே நாங்கள் ஒன்றா ஒரே ரூம்ல தான் இருந்தோம்.
ஆஹா,
காலேஜ் ஃபீஸு ஹாஸ்டல் ஃபீஸு கட்டுறதுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கா.
ஓ குட்.
நான் இங்கே என் பாட்டியை தேடி வந்திருக்கேன உடனே அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு அவ எனக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கா சார்.
ம், பரவாயில்லையே. உங்ககிட்ட பழக பேச உங்கள் பழைய ஃப்ரெண்டே வந்தாச்சு. அவங்கள ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு கூப்பிட வேண்டியது தானே?
கூப்பிட்டுருக்கேன் சார், கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருக்கா.
ஓ
சார், அப்புறம் உங்க அனுமதி கேட்காம உங்க நம்பர் அவகிட்ட கொடுத்துருக்கேன் சார். ஏதாவது தகவல்னா அவ உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன்னு சொல்லியிருக்கா. உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே?
இதில் என்ன சிரமம் இருக்கு? அவங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு நான் கன்வே பண்ணுறேன், சரியா?
சரிங்க சார்.
இல்லடி, அவ நமக்கும் பயந்து நடந்துக்கிறா, குழந்தையையும் அன்பா பாத்துக்கறா. இவளையே அவனுக்கு கட்டி வச்சிட்டா நமக்கு நிம்மதியா இருக்கும்ல.
அம்மா அம்மா, அவ ஒரு அனாதை. அவள அண்ணனுக்கு கட்டி வச்சா நமக்கு என்ன லாபம்? பணக்கார வீட்ல பொண்ணு எடுத்தா அந்த பொண்ணு வீட்ல இருந்து வர சீதனம் நகை நட்டெல்லாம் நாமளும் யூஸ் பண்ணிக்கலாம். இவளுக்கு கட்டிக்கிறதுக்கே நாம தான் புடவை எடுத்து கொடுக்கணும். இவளையெல்லாம் விட்டு வைக்க கூடாதுமா. நல்லவ மாதிரி இருந்து கடைசியில நம்ம கழுத்து அறுத்துருவா. இவ ரொம்ப டேஞ்சரான ஆளு. முதல்ல குழந்தைய கவுத்தா, அப்புறம் அண்ணனை கவுத்தா, இப்ப நீ கவுந்துட்டியா? கவுந்துராதமா. முதல்ல இவளை இங்க இருந்து துரத்தணும். சீக்கிரமே துரத்தணும். துரத்துறேன்.
பாட்டி, பாட்டி எங்க?
பால்கனியில் இருக்காங்க தம்பி.
Thanks. பாட்டி,
தேவ்,
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாட்டி.
நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
நான் ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன
கண்ண மூடு. டட்டடாய்.
என்னடா இது?
Jewel box.
இது ஜுவல் பாக்ஸ்னு எனக்கு தெரியாதா? யாருக்கு இது?
யாருக்கா? பவித்ராக்கு.
பவித்ராக்கா?
ம்,
பரவாயில்லையே, இந்த ரசனையெல்லாம் உனக்கு எப்படா வந்துச்சு?
போ பாட்டி, நான் எப்பவுமே ரசனையான ஆள் தான்.
அப்படியா?
ம்
எனக்கு தெரியாம போச்சே. எப்பத்துல இருந்துடா? பவித்ரா உன் மனசுக்குள்ள வந்ததுல இருந்தா?
ம்
ம், காதல் படுத்துற பாடு. ம், ஆமா, இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படிடா தோணுச்சு?
பாட்டி, பவித்ராவோட அண்ணா அன்னைக்கு நாளைக்கு வெட்டிங் டேவா, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க ஜுவல்ஸ் வாங்க போகணும்னு சொன்னா.
ஆ ஆஹா.
கூட நானும் வரேன்னு சொல்லி அவளை கூட்டிட்டு போனேன். பவித்ரா கூட ஜுவல்ஸ் வாங்க போயிட்டு அவளுக்கு நகை வாங்கலைன்னா எப்படி பாட்டி? அதான் அவளுக்காக நான் செலக்ட் பண்ணேன். வாங்கியும் கொடுத்தேன். ஆனா இப்போ இதெல்லாம் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா பாட்டி. பாட்டி, இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு பாட்டி.
ம், உன்னோட செலக்ஷன் நல்லா தானே இருக்கும்.
எப்படி இருக்கு பாட்டி?
சூப்பர் செலக்ஷன்டா. இதெல்லாம் போட்டா பவித்ராவுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்பதாண்டா எனக்கே தெரியுது என் பேரனுக்குள்ள இன்னொரு தேவ் இருக்காங்கிற விஷயம்.
அம்மா, காப்பி தண்ணி ஏதாவது வேணுமாம்மா?
என்னது?
காப்பிம்மா, காப்பி காப்பி.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
சரிங்கம்மா.
பாட்டி எங்க?
தேவ தம்பியோட மேலே பேசிகிட்டு இருக்காங்கம்மா.
இந்த கல்லுலாம் எப்படி இருக்கு பாட்டி?
ரொம்ப அழகா இருக்கு.
பாட்டி, நகை ரொம்ப அழகா இருக்கே, எனக்கா?
ஏய், ம்
மாதவி, நீ முதல்ல உட்காரு.
பாட்டி, நான் உங்க பேத்தி தானே? உங்ககிட்ட இருக்கிற நகைகள்ல எனக்கும் உரிமை இருக்குல்ல?
ம் ஆமா பாட்டி, இவளுக்கு ரொம்ப தான் உரிமை இருக்கு. நீ யூஸ் பண்ணிட்டு கட்டாம வச்சிருப்ப நிறைய பழைய புடவைங்க, அதையெல்லாம் எடுத்து இவகிட்ட கொடு. நல்லா கட்டிக்கிட்டோம், உரிமையோட கட்டிக்கிட்டோம், ரொம்ப அழகா இருப்பா. பாட்டி, இதெல்லாம் நான் ஆசையா பவித்ராக்காக வாங்கினது. எல்லாத்தையும் உள்ள கொண்டு போய் லாக்கர்ல வச்சு பூட்டி வை, காணாம போயிட போகுது. பாட்டி, நீ எதுக்கும் இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
எனக்கு மயக்க மருந்து கொடுத்த மாதிரி உனக்கும் எதையாவது கலந்து கொடுத்துட போறா. Be careful.
பாத்தீங்களா பாட்டி?
இத பாரு மாதவி, நீ எதையும் தப்பா எடுத்துக்காத. அவன் ஏதோ விளையாட்டா தானே சொல்லிட்டு போறான். ம், இத பாத்தியா, பவித்ராவுக்கு எவ்வளவு அழகா நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாரேன். அழகா இருக்குல்ல? சூப்பர் டிசைன், ரொம்ப அழகா இருக்கு.
Wish you happy wedding anniversary அண்ணி.
Thank you Pavi.
அண்ணா உங்களுக்கும்
தேங்க்ஸ்மா.
விஷ் பண்ணு.
Mummy daddy wish happy wedding day.
Thank you Ammu.
ம்,
ஆ
மாமா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ சீரும் சிறப்புமா நல்லா வாழணுமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
அண்ணா, இந்த ரிங்க அன்னிக்கு போட்டு விடு.
ஆ போட்டு விடுறேன்.
ம், இன்னைக்கு என்ன வெட்டிங் டே தானே? வருஷா வருஷம் கல்யாணமாக பண்ணுறோம்.
இப்பதான் கல்யாணம் ஆகுற மாதிரி நினைச்சுக்கோ. இந்தாங்க அண்ணி, அண்ணனுக்கு போட்டு விடுங்க, போட்டு விடுங்க. அமலாக்குட்டி, உன் அப்பா அம்மா கல்யாணத்தை பாக்குற கொடுப்பனை உனக்கு கிடைச்சிருக்கு.
ம்,
அண்ணா, நீங்க மூணு பேரும் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சினிமாக்கு போயிட்டு ஹோட்டலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க.
ஹை, சினிமாக்கும் போறோமா?
அண்ணா, வெட்டிங் டே அதுமா ஏன் டல்லா இருக்க?
கம்பெனி லாக் அவுட் ஆயிடுச்சு. கம்பெனி திறக்குமா, வேலைக்கு திரும்ப கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா எதுவும் தெரியல.
இந்த மனநிலையில் நான் எங்கே வெளில போக முடியும்?
ஒரு கஷ்டம்னு வந்தா அதையே நினைச்சிட்டு இருக்கணுமா என்ன? எல்லாம் நல்லதாவே நடக்கும்னா.
அத சொல்லு பவி. வேலைய பத்தியே நினைச்சுக்கிட்டு ராத்திரி பூரா இவர் சரியா தூங்க கூட இல்ல. நீ எப்பேற்பட்ட இடத்துக்கு கல்யாணமாகி போக போற? மகாதேவ் எப்பேற்பட்ட கம்பெனிக்கு முதலாளியா இருக்காரு. நீ சொன்னா இவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்க மாட்டாரா என்ன? பவி, இவரை விட்டா நாள் பூராவும் இப்படியே இருப்பாரு. நீ ஆபீஸ்க்கு போகும்போது என்னையும் கூட கூட்டிட்டு போ. இன்னைக்கே இவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு பேசிட்டு வந்துடலாம்.
அண்ணி, நீங்க ஏதோ நேத்து விளையாட்டுக்கு பேசுறீங்கன்னு பார்த்தா நிஜமாதான் சொல்றீங்களா? இத பாருங்க அண்ணி, எனக்கு தேவ் பத்தி நல்லாவே தெரியும். அவர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் போனாலே வேலைக்கே ஆகாது. யார் ரெக்கமெண்ட் பண்ணாலும் வேலையெல்லாம் கொடுக்கவே மாட்டாரு. அதனால தேவ் கம்பெனியில இவர் வேலை வாங்கணுங்கிறத நீங்க மறந்துருங்க.
நீ அவருக்கு ஒய்ஃப் ஆக போற பவி. நீ சொன்னா கூடவா எடுபடாது?
யார் சொன்னாலும் எடுபடாது. அண்ணனுக்கு அங்கதான் வேலை வேணும்னா முறைப்படி அப்ளிகேஷன் போட்டு வர சொல்லுங்க. அவருக்கு அங்க வேலை கிடைச்சா எனக்கு ஒன்னும் அப்ஜெக்ஷன் இல்ல.
அப்ளிகேஷன் போட்டா இன்டர்வியூ பண்ணுவாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்ற அளவுக்கு திறமை வேணும் இல்லையா?
அப்பா, அண்ணனுக்கு என்ன திறமை இல்லாமல இருக்கு? இத்தனை வருஷம் வேலை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
அட போ பவி, முதல்ல எங்கள் கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அம்மா, அப்ப நம்ம சினிமாக்கு போலையா?
அடி போடி, காலத்துக்கும் கிச்சன்லயே கடந்து சாகணுங்கிறது என் தலையில எழுதிருக்கு. வெட்டிங் டேவா வெட்டிங் டே. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு என் வேலையை பாக்குறேன். வா.
Hi Pavi, good morning.
Hi, good morning
Pavi, உன் அண்ணன் அன்னைக்கு அந்த கிஃப்ட் பிரசன்ட் பண்ணியா?
sir. அதை நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தங்கிறத விட கிஃப்ட் வாங்குறதுக்கு நீங்க என் கூட வந்தீங்கன்னு சொன்னதும் அண்ணா, அண்ணி, அப்பா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம், நானே அந்த கிஃப்டை வாங்கி கொடுத்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல. நீ தான் ஒத்துக்கல.
ம், பரவாயில்ல விடுங்க, நெக்ஸ்ட் இயர் பாத்துக்கலாம்.
சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏய் இரு, நான் எதுக்கு வர சொன்னேங்கிறத சொல்லிடுறேன்.
ஆ.
நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு புது கான்ட்ராக்ட் பத்தி நீ நம்ம ஸ்டாஃப்ஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஓ.
இது அதுக்குண்டான ஸ்கெட்ச். ம், அவங்க எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறதுக்கு இது வசதியா இருக்கும்.
ம். ஓகே, பண்ணிடுறேன்.
ஆ பவி, லஞ்ச்க்கு எங்கேயாவது வெளியில போலாமா?
ஆ, வேலை நிறைய இருக்கு. ஓகேவா?
ஓகே.
எல்லாரும் ஒரு நிமிஷம் வாங்க.
ஆ,
மேடம், நமக்கு கிடைச்சிருக்கிற புது கான்ட்ராக்ட் பத்தின ஒரு ஸ்கெட்ச் இது. இதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
Excuse me.
யார் சார் நீங்க?
மானஸ்தன் சாரோட பையன்
ஓ, மானஸ்தன் சாரோட பையனா?
மானஸ்தன் சாரோட பையனா?
ஏன்பா உங்க அப்பாவை பார்க்க வந்தியா? அவர் வேலையை விட்டு தூக்கி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அவர் இப்போ எங்க இருக்காருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியும், நான் எம்டியை பார்க்கணும்.
நீ அவரோட புள்ள தானே அவருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அவர் ரொம்ப கோவப்படுவாரு. கிளம்பு கிளம்பு
இல்லை, நான் பார்த்தே ஆகணும்.
சொல்கிறேன்ல, கிளம்புப்பா.
பஞ்ச், அவரை எம்டி கேபினுக்கு அனுப்பு.
மேடம் சார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு.
இல்ல பரவாயில்ல, பெர்மிஷன் கேட்டா பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாரு. நீ அவரை அனுப்பி வை.
சரி மேடமே சொல்லிட்டாங்க, போ.
Sir good morning sir.
ம், யார் நீங்க?
முன்னாடி ஜிஎம்மா வேலை பார்த்த மானஸ்தனோட பையன் சார்.
என்ன வேணும்?
சார், எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போனதும் என் சிஸ்டர் கல்யாணமே நின்று போச்சு சார். வீட்டுக்கு வருமானம்னு ஒன்றுமே இல்லை சார். எனக்கு கூட எந்த வேலையும் கிடைக்கல சார். அப்பாவை வெளியில் எடுக்க வக்கீல் ஃபீஸ் கூட கொடுக்க முடியல சார். வருமானம்னு ஒன்றுமே இல்லை சார். குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது சார். அதனால உங்களை பார்த்து எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்டு போகலான்னு வந்தேன் சார்.
You damn it! என்ன தில் இருந்தா மானஸ்தனோட பையன் சொல்லிக்கிட்டு இங்க வேலை கேட்டுக்கிட்டு வருவ?